யார்ப்பா நீ, எப்படியா கொண்டு வந்த? திருச்சி ஏர்ப்போர்ட்டில் சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி. மலேசிய தலைநகரம் கோலாலம்பூரில் இருந்து திருச்சி விமான நிலையம் வந்த ஆண் பயணியை சோதனை செய்த சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி காரணம் என்ன தெரியுமா? ஐம்பத்தைந்து வெளிநாட்டு வனவிலங்குகளை அவர் கடத்தி வந்தது தான். திருச்சி சர்வதேச பண்பாட்டு நிலையத்தில் இருந்து Dubai, Singapore, Malaysia, Ilangai, Vietnam, Doha, Qatar உள்பட முக்கிய நாடுகளுக்கு சென்னை, மும்பை, ஹைதராபாத், டெல்லி உள்ளிட்ட முக்கிய பகுதிகளுக்கு தினசரி விமானம் சேவை இயக்கப்பட்டு வருகிறது. சர்வதேச நாடுகளில் இருந்து வரும் பயணிகள் தங்கம் மற்றும் வெளிநாட்டு கரன்சிகளை கடத்தி வருவதும், அதனை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்வதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் திருச்சி விமான நிலையத்திற்கு மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் ஏர் ஏசியா விமானம் வந்தடைந்தது. விமான நிலையத்தில் வானூர்தி பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் பயணிகள் உடைமைகளை வழக்கம்போல் சோதனை செய்தனர். அப்போது அந்த விமானத்தில் பயணம் செய்த ஆண் பயணியின் நடவடிக்கைகள் சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உடனே அவரிடம் விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். இதையடுத்து சந்தேகம் வலுவடைந்த நிலையில் அந்த ஆண் பயணியின் உடைமைகளை சுங்கத்துறை அதிகாரிகள் நுணுக்கமாக சோதனை செய்தனர். அப்போது அவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. காரணம், அந்த ஆண் பயணி தனது உடைமையின் மறைத்து வெளிநாட்டு வனவிலங்கு இனங்களை கடத்தி வந்தது வந்ததுதான். தொடர்ந்து அதிகாரிகள் அந்த உயிரினங்களை பறிமுதல் செய்தனர். இதில் பிளாஸ்டிக் டப்பாக்களில் அடைத்து கொண்டு வரப்பட்ட ஐம்பத்தைந்து பல்லி மற்றும் ஓணான் வகைகளின் பறிமுதல் செய்த செய்தவுடன் அதனை கடத்தி வந்தது எப்படி என சுங்கத்துறை அதிகாரிகளின் அந்த ஆண் பயணியிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பறிமுதல் செய்யப்பட்ட வனவிலங்கு இனங்களை வனத்துறையினரிடம் ஒப்படைக்க உள்ளார். சமீப சமீப காலமாக திருச்சி சர்வதேச பண்பாட்டு விமான நிலையத்தில் தங்கம் கடத்தல், வெளிநாட்டு கரன்சி, பறவைகள், பாம்புகள், உயிரினங்கள் கடத்தி வரும் சட்ட விரோதமான செயல்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் வருகிறது. சுங்கத்துறை அதிகாரிகள் கடுமையாக சோதனையில் ஈடுபட்டாலும் பயணிகள் குருவி என்ற போர்வையில் தொடர்ந்து கடத்தலில் ஈடுபட்டு வரும் அச்சம்பவம் வழக்கமான ஒன்று இருந்து வருகிறது. ஆகவே கடத்தலில் ஈடுபட்டு பிடிபடுபவர்கள் மீது வருங்காலத்தில் விமான நிலையம் வான் ஊர்தியில் சுங்கத்துறை அதிகாரிகள் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினர் தொடர் கோரிக்கையாக இருந்து வருகிறது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தங்கம் கடத்தி வந்தவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் நடந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தகுந்த கண்காணிப்பு முன்னேற்ற முன்னேற்பாடுகள் என்று இருந்தாலும் வெளிநாட்டுகளில் இருந்து கடத்தி வருபவர்கள் திருச்சி ஏர்போர்ட்டில் அதிகாரிகளிடம் சிக்குவது தொடர் தொடர் தொடர்ந்து நடந்து வருகிறது. வெளிநாடுகளில் பல்வேறு சோதனைகளை கடந்து எப்படி கடத்தி வருகிறார் என்பது புரியாத புதிராக உள்ளது. இருப்பினும் திருச்சியில் சுங்கத்துறை அதிகாரிகள் மிகுந்த விழிப்புடன் இது போன்ற சமூக விரோதிகளை தொடர்ந்து கைது செய்து வருகின்றனர். இந்த வீடியோ பார்க்கிற பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமாண்டு செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.